கோரிக்கை சம்பந்தமாக அரசுக்கு நான்கு வார காலம் அவகாசம் வேண்டும் என்று அறிவித்திருக்கின்ற அறிவிப்பதாக சொல்லியிருந்தார் கேட்டுக்கொண்டார் ஆகவே உடனே உங்களுடைய போராட்டங்களை தள்ளி வைக்க வேண்டும் எங்களுக்கு கால அவகாசம் ஒரு நான்கு வாரங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அதன் அடிப்படையில் ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்திலே நாங்கள் கலந்து பேசின அடிப்படையில் இனிமேலும் எங்களால் இந்த கால அவகாசத்தை தர இயலாது என்ற அடிப்படையில் நாளை திட்டமிட்டபடி இந்த போராட்டம் என்பது தொடரும் என்றும் அது தற்செயல் விடுப்பாக அனைவரும் அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர்கள் லட்சக்கணக்கான அரசு ஊழியர் ஆசிரியர்கள் கலந்து கொள்ளக்கூடிய தற்செயல் விடுப்பாகவும் மாவட்ட தலைநகரங்களில் காலையில் ஆர்ப்பாட்டமாகவும் இந்த போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலியமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் ஆகவே மேலும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்கு முன்பாக இந்த அரசாங்கம் உடனடியாக அந்த கோரிக்கைகள் குறித்து நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துக் போராட்டம் என்பது ஆர்ப்பாட்டமாக நாளை நடைபெறும் என்பதை அரசாங்கம் எங்களது போராட்டம் எங்களது கோரிக்கையை நிராகரிக்கவில்லை நான்கு வார காலம் அவகாசம் கேட்டிருக்கின்றார்கள் நிராகரித்திருந்தால் நாங்கள் உடனடியாக இந்த போராட்டத்தை மீண்டும் முன்னெடுத்து சென்றிருப்போம் அவகாசம் கேட்டிருக்க அடிப்படையில் நாங்கள் போராட்டத்தையும் ஊழியர் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்குது என்ற அடிப்படையில் ஊழியருடைய உணர்வுக்கும் மதிப்பளிக்க வேண்டிய தேவை இருக்குது என்ற அடிப்படையிலும் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்கின்றோம் ஆகவே